அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 25/9/25 தேதி அன்று நடைபெற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தமிழக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கின்ற எழுச்சி பயணத்தின் எழுச்சுரையாற்றுவதற்காக வேடசந்தூர் மாநகருக்கு வருகை புரிந்து மிகச் சிறப்பாக எழுச்சுரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சி வேடசந்தூர் வரலாற்றிலே மிகச் சிறப்பாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த திண்டுக்கல் மாவட்ட கழக செயலாளரும் கழக பொருளாளரும் திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் திண்டுக்கல் சி. சீனிவாசன் அவர்களுக்கும், அதே போன்று கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நத்தம் சட்டமன்ற உறுப்பினர் நத்தம் இரா விஸ்வநாதன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த நிகழ்ச்சி சிறப்படைய கடுமையாக உழைத்து பணியாற்றிய அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், அனைத்து பேரூர் கழக செயலாளர்கள், அத்தனைக்கு மேலாக சார்பணியைச் சேர்ந்த செயலாளர்கள், கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.